பொதுவாக ரியாலிட்டி ஷோஸ் எல்லாத்துக்குமே ஃபேன்ஸ் பேஸ் அதிகமாக இருக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒரு ரியாலிட்டி ஷோ, அதுவும் காமெடி அண்ட் குக்கிங் ஷோக்கு ஃபேன்ஸ் பேஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னா அது கண்டிப்பாக குக் வித் கோமாளி தான். விஜய் டிவியோட குக் வித் கோமாளி ஷோவுக்கு ரொம்ப பெரிய ஃபேன் பேஸ் கூட்டமே இருக்குன்னு சொல்லலாம். இது வரைக்கும் 4 சீசன்கள் முடிஞ்சிருக்க நிலையில அடுத்த சீசன் எப்போ ஸ்டார்ட் ஆகும்னு பிக் பாஸ் முடிஞ்சதுலேருந்தே ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஷோல கலந்துக்கிட்ட பல பிரபலங்கள் சினிமாவிலையும் நுழைஞ்சு பெரிய லெவல்ல ஆயிருக்காங்க. கெரியர்ல ரொம்ப பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இல்லாதவங்க அந்த ஷோக்கு வந்தாலே அவங்களுக்கு ரொம்ப பெரிய ரீச்சை கொடுக்குது அந்த ஷோ. அந்த அளவுக்கு அந்த ஷோ எல்லார் மத்தியிலையும் ரொம்பவே ஃபேமஸா இருந்துட்டு வருது. ரொம்ப சீக்கிரமாவே குக் வித் கோமாளியோட 5th season start ஆகுறதுக்கான ஒர்க்கெல்லாம் விஜய் டிவி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பல முக்கிய பிரபலங்கள் ஷோவில் கலந்து கொள்ளலாம் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணவும் படுது. இப்போவே நிறைய லிஸ்ட் எல்லாம் வருது. இவங்கெல்லாம் குக் வித் கோமாளியில குக்குங்களா வருவாங்க, கோமாளிகளா வருவாங்க, ஆங்கரா வருவாங்கன்ட்டு நிறைய பாயிண்ட்ஸ் எல்லாம் சோசியல் மீடியால அங்கங்க நம்மளால பார்க்க முடியுது. இந்த நிலைமையில குக் வித் கோமாளியில பில்லர் அப்படின்னா செஃப் தாமுவும் அண்ட் வெங்கடேஷ் பட்டு இவங்க 2 பேரு தான் இந்த ஷோக்கு ஜட்ஜா இருந்து ஒரு மெயின் பில்லரா இருந்துட்டு வராங்க. அவங்க போட்டியாளர்களோட சமையலை பத்தி விமர்சனங்கள் கொடுக்கறது மட்டும் இல்லாம காமெடியாவும் நிறைய விஷயங்களை செஞ்சு ரசிகர்களை கவர்ந்துட்டு வந்தாங்க. ஆனா 5th சீசன்ல நான் வரமாட்டேன், நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு venkateshbhat சொல்லியிருக்காரு. இதனால ரசிகர்கள் எல்லாருமே உச்சக்கட்ட அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. வேறொரு வாய்ப்பு வந்திருக்கு, அது என்ன ஷோ என்ன அப்படின்றத நான் ரொம்ப சீக்கிரமாவே சொல்றேன் அப்படின்னு அவரு அந்த இதுல சொல்லியிருக்காரு. அதனால venkateshbhat வேற ஒரு சேனல் ஷோல கலந்துக்க போறாரா அப்படின்ற ஒரு கொஸ்டின் எல்லார் மத்தியிலையும் எழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அவரு குக் வித் கோமாளியோட 5th சீசனுக்கு அவரோட விஷஸும் சொல்லியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம இவ்வளவு நாள் ஒர்க் பண்ணதோட எக்ஸ்பீரியன்ஸையும் கியூட்டா ஷேர் பண்ணியிருக்காரு. இனி வரப்போற CWC season 5ல chef dhamu கூட இன்னொரு chef இணைய போறாரு அப்படின்னா அது யாரா இருக்கும் அப்படின்ற ஒரு கொஸ்டின் இப்பவே ஃபேன்ஸுக்கு எழ ஆரம்பிச்சிருச்சு.